நெல்லை சிந்து பூந்துறை பகுதி குடியிருப்புகளை வெள்ளம் சூழ்ந்துள்ளதால் இயல்பு வாழ்க்கை முடங்கியுள்ளது. இது தொடர்பான தகவல்களை அங்குள்ள செய்தியாளர் சண்முகப்பிரியனிடம் கேட்கலாம். சண்முகப்பிரியன், நீங்க நெல்லையில் இருக்கக்கூடிய பகுதியில வெள்ள பாதிப்பு எந்த அளவுக்கு இருக்குது, மீட்பு பணிகள் எந்த அளவுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு, விவரம் என்ன?
இந்த தாமிரபரணி ஆற்றை ஒட்டியிருக்கக்கூடிய சின்ன சின்ன குடியிருப்பு பகுதிகளில் வெள்ள பாதிப்புகள் என்பது மிக அதிக அளவில் ஏற்படுத்தி இருக்கிறது. கிட்டத்தட்ட வீடுகளில் இருக்கக்கூடிய பொருட்கள், மின்சாதன பொருட்கள், இதர உடைமைகள் என அனைத்தையும் இந்த வெள்ளத்தில் பறிகொடுத்து விட்டு பொதுமக்கள் தற்போதும் தவித்து கொண்டிருக்கக்கூடிய சூழல் இந்த சிந்து பூந்துறை பகுதியில் நிலவி வருகிறது. குறிப்பாக இந்த தாமிரபரணி ஆற்றை ஒட்டியிருக்கக்கூடிய இந்த சிந்து பூந்துறை பகுதிக்கு பக்கவாட்டில் தான் இந்த ரயில்வே ஜங்ஷன் மற்றும் இந்த பேருந்து நிலையம் ஆகிய பகுதிகள் இருக்குது. இந்த சிந்து பூந்துறையில் குறிப்பாக ஆற்றங்கரை ஒட்டி இருக்கக்கூடிய பல வீடுகள் தற்போதும் இந்த வெள்ளத்தில் மூழ்கி இருக்கக்கூடிய காட்சிகளை இங்கே களத்திலிருந்து நம்மால் நேரலையாகவே பார்க்க முடிகிறது. அதிலும் பல வீடுகளுடைய தரைத்தளம் முழுவதுமே மழை வெள்ளத்தால் மூழ்கி இருக்கக்கூடிய காட்சிகளையும், அதில் கால்நடைகள் ஒரு சிலவற்றை இழந்திருக்கக்கூடிய சூழலையும் இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் நம்மிடம் பகிர்ந்து கொள்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏராளமான வீடுகளுக்குள்ள நேற்றைய தினமே தரைத்தளத்தை தாண்டியும் இந்த வெள்ளம் என்பது சூழ்ந்த காரணத்தினால சில வீடுகளில் இருந்த பகுதி மக்கள் படகுகள் மூலம் அருகில் இருக்கக்கூடிய முகாம்களுக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்காங்க. மீதம் இருக்கக்கூடிய பொதுமக்கள் தற்போதும் இந்த முதல் தளங்களில் அந்தந்த வீடுகளில் ஒதுங்கி தங்கியிருக்கக்கூடிய சூழலில் தற்போதும் உதவிக்காக காத்திருக்கக்கூடிய சூழல் என்பது இந்த பகுதியில் நிலவி வருகிறது. கிட்டத்தட்ட இந்த சிந்து பூந்துறை பகுதி முழுவதுமே நேற்றைய தினம் வெள்ளத்தால் மூழ்கி இருந்த சூழலில் இன்றைய தினம் ஒரு சில தெருக்களில் மட்டும் வெள்ளம் என்பது வடிந்திருந்தாலும் ஆற்றங்கரை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு சில தெருக்களில் வெள்ளம் என்பது முழுமையாக வடியாத ஒரு சூழல் தற்போதும் இருந்து வருகிறது. அனைத்து வீடுகள்லையும் தண்ணீர் தரைத்தளம் முழுவதும் புகுந்த காரணத்தினால வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களையும் இந்த பகுதி மக்கள் இழந்து தவிச்சிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. மேலும் எது போன்ற சிரமங்களை இவங்க எதிர்கொண்டாங்க அப்படின்றத இவங்ககிட்டே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இப்போ உங்கள் வீடு இங்கே எந்த இடத்துலண்ணே இருக்குது? எவ்வளவு தண்ணி வந்தது? என்ன மாதிரியான பாதிப்பு ஆயிடுச்சுங்க?
கம்ப்ளீட்டாக காலி. தண்ணி பொதுமக்கள் எல்லா மக்களுக்குமே எல்லாமே பொருள் சேதம், பொருட்கள் எல்லாமே சேதம் ஆகிட்டு. வாஷிங் மிஷின், பிரிட்ஜு கிரிட்ஜு, டிவி கிவி, சிலிண்ட்ரு, துணிமணி, உடுத்த துணிமணி கூட கிடையாது. முதல்ல கம்ப்ளீட்டாக எல்லாமே சப் கான்ட்ராக்டாக எல்லாம் காலி. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்கள் இந்த ஏரியாவில் தான் இருக்கீங்களா? இப்போ உள்ள யாராவது மக்கள் யாராவது சிக்கிட்டு இருக்காங்களா, இல்லை ஓரளவுக்கு எல்லாம் காப்பாற்றி வெளியே கூப்பிட்டு போயிட்டாங்களா?
இப்போதைக்கு எல்லாரையும் காப்பாற்றியாச்சு. ஆனால் மக்களை வந்து நாங்களே தான் பண்ணோமே தவிர யாரும் போலீஸ் தரப்புலேருந்து எதுவும் வரலை. நாடா தெரு வரைக்கும் வந்தாங்க. இந்த தெருவுக்கு வர்றதுக்கு நாங்களே ஒரு 10 பேரை ரெடி பண்ணி இந்த எங்கள் மாமாவெல்லாம் இப்போ நாங்கள் வந்து தான் பார்க்கவே செஞ்சுருக்கோம். யாருமே வந்து பார்க்கவும் இல்லை, ஒன்றுமே செய்யலை. இப்போ நாங்கள் இருக்கோம். எங்களுக்கெல்லாம் சாப்பாடு எதுவுமே என்னென்னா மாநகராட்சிலேருந்து ஒரு தடவை வந்துச்சு, நேற்று நைட்லாம் வரலை. ஒரு ஆர்கேவி மண்டபத்தில் தான் நாங்கள்லாம் தங்கியிருக்கோம். என்ன பண்ணுது என்ன செய்யுதுன்னு தெரில. உடை கிடையாது, சாப்பிட்றது கிடையாது. இங்கே இருக்க ரேஷன் கடையிலேருந்து எல்லாமே எல்லாமே போச்சு. அவ்வளோதான். பார்த்துக்கோங்க, பார்த்து ஏதாச்சும் செய்யுங்க, அவ்வளோதான்.
ரேஷன் கடையில் பொருள் எல்லாமே போயிடுச்சுங்களா? இந்த
எல்லாமே போய்ட்டு நான் ரேஷன் கடையில் தான் வேலை பார்க்கேன். 3 கடையிலுமே எல்லா மூடையுமே போயிடுச்சு. நான் கண்ட்ரோல் எதுவுமே, அரிசி மூடை, பருப்பு, சீனி எல்லாமே போச்சு. 3 கடையுமே பார்க்க 3 கடையுமே சேதம் தான். எங்கேயுமே போக முடியல, வர முடியல, எதுவும் வாங்க முடியல. பிள்ளைகளுக்கு பால் கீழ் எதுவுமே கிடைக்காது. ஏதாச்சும் ஒன்று பார்த்து செய்யுங்க.
நான் இப்போ உங்கள் வீட்டுக்குள்ளேயும் முழுக்க தண்ணி போயிட்டுங்களா? என்ன நிலைமை இப்போ, என்ன நிலைமையில இருக்குது?
ஃபுல்லாக நனைஞ்சு எல்லாமே எல்லா பொருளும் சேதமாகி எல்லாம் தண்ணியில் மிதந்துக்கு இருக்குது சார். எல்லாமே ரொம்ப சங்கடம், எல்லாமே போயிடுச்சு. அந்த உள்ள பீரோல் ஃபுல்லாகவே போயிடுச்சு. எல்லாம் உள்ள துணி கிணி எல்லாமே, மிக்சி, கிரைண்டரு, டிவி எல்லாமே மிதந்துக்கிட்டு இருக்குது தண்ணியில். இப்போ நீங்கள் வந்தீங்கன்னா லைவாக பார்க்கலாம் உள்ள, அந்த அளவுக்கு இருக்குது. நான் ஏதோ இந்த ஆதார் கார்டெலாம் நனைஞ்சு போச்சு, இதெல்லாம் எடுத்து இந்த இதெல்லாம் எல்லாமே இங்கே இதை ஃபுல்லாத்தையும் எடுத்து இது வந்திருக்கேன். நான் பத்திரம், ஆதார் கார்டு எல்லாமே இருக்குது, எல்லாமே நனைஞ்சு போச்சு.
அதெல்லாம் பத்திரம், டாக்குமெண்ட் எல்லாம் இருக்கு.
இப்போ எடுத்துகிட்டு வந்துருக்கேன் சார்.
ஏதாவது கொஞ்சம் பொருளையாவது வீட்டில் பாதுகாத்துக்க முடிஞ்சுதா இல்லையா?
ஒன்றுமே இல்லை, எதுவுமே பாதுகாக்க முடியாது சார். எல்லாமே போயிடுச்சு, தண்ணியில் போயிடுச்சு. எல்லாமே தண்ணியில் தான் கிடக்கு, மிதந்துட்டு கிடக்கு, ஒன்றுமே செய்ய முடியாது. இதுவும் உபயோகமாக என்னன்னு தெரியல. ஈரத்தோடு கொண்டு போகிறேன், என்ன என்ன நிலைமைக்கு இருக்குன்னு தெரியல. ரொம்ப சங்கடப்பட்டாச்சு சார், ரொம்பவே சங்கடப்பட்டாச்சு. சாப்பாடு கூட கிடையாது. நேற்று நைட்லாம் சாப்பாடு இல்லாமல் தான் கிடந்துக்கிருந்தோம், பட்டினியாக தான் கிடந்தோம். ஆமாம்,
இப்போ முன்னாடி இருக்க சில தெருக்களில் வெள்ளம் வடிஞ்சிருக்கிறது நம்ம பார்க்குறோம்ல, இங்கே உள்ள இன்னும் எவ்வளோ வீடுகள் இப்படி வெள்ளத்தில் சிக்கிட்டு இருக்கு?
இன்னும் நிறைய வீடுகள் சிக்கிக்கிறது சார். நேற்றெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
அங்கே ஒரு 50 வீடுக்கு மேலே இருக்கும்.
உள்ளெல்லாம் நிறைய வீடு சிக்கி ரொம்ப சங்கடப்பட்டாங்க. ஆத்தோரமாக உள்ளே ரொம்ப சங்கடப்பட்டாங்க. நேற்றெல்லாம் நைட்டு வர்றதுக்கு ரொம்ப சங்கடம், ரொம்ப கஷ்டப்பட்டு இவங்களாம் அந்த இவங்க சொன்னாங்கல்ல, இவங்கள மாதிரி ஆட்கள் தான் வந்து உள்ளே வந்து கயிறை கட்டி இழுத்து உள்ளே வெளியே கொண்டு வந்தாங்க. ரொம்பவே சங்கடப்பட்டாச்சு. போட்டு அந்த அது வரைக்கும் தான், நாடார் தெரு வரைக்கும் தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் உள்ளே வரல. ஆமாம்,
இங்கே உள்ள இன்னும் எவ்வளோ பேர் சிக்கிட்டு இருக்காங்க? இப்போ எவ்வளோ பேர் இருக்காங்க? ஏதாவது உதவி தேவைப்படுதுங்கன்னா சொல்லுங்கள்.
பெரும்பாலும் வந்துட்டாங்க, எல்லாம் வெளியே வந்துட்டாங்க, எல்லோரும் வந்துட்டாங்க. அந்த இது உள்ளவங்க மாத்திரம் தான் 1-2 பேர் மேலே இருக்கவங்க, அது மேல் தளத்தில் இருக்கவங்க மாத்திரம் இருக்காங்க கொஞ்சம். இன்னும் தண்ணியெலாம் மேலே வந்துருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கும் ரொம்ப சங்கடம் தான். ஆமாம், உள்ளே வர முடியலை அவங்களால.
இப்போ இந்த பகுதியில் நம்ம நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த இடத்திலேயே சுமார் 3 அடி வர தண்ணீருடைய தீவிரம் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இன்னும் அந்த ஆத்தங்கரையோரம் இருக்கக்கூடிய இந்த வீடுகள் பக்கம் இன்னும் கொஞ்சம் போக போக தண்ணீருடைய அளவு மேலும் அதிகரித்து இருக்கிறதையும், ஆற்றுல தற்போதும் இந்த வெள்ளம் புரண்டு ஓடக்கூடிய காட்சிகளையும் இங்கே நேரலையாகவே நம்மால் பார்க்க முடிகிறது. இது மட்டும் இல்லாமல் இந்த வீடுகளுக்கு இருக்கக்கூடிய மின்சாதன பொருட்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் போன்றவற்றை மட்டும் இழந்தது இல்லாமல் வீட்டுகளுக்கு இருக்கக்கூடிய முக்கிய ஆவணங்கள், இப்போ Aadhaar card, PAN card, voter ID, சொத்து பத்திரங்கள் போன்ற பல ஆவணங்களையும் இந்த வெள்ளத்தில் இந்த பகுதி மக்கள் பறிகொடுத்து இருக்கிறதாகவும், அவை மீண்டும் மீட்டெடுக்க முடியாத ஒரு நிலையில் அனைத்து பொருட்களும் இழந்து விட்டதாகவும் இந்த பகுதி மக்கள் நம்மிடம் பகிர்ந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த குடியிருப்பு பகுதியில் கடந்த 2 நாட்களாக மின் இணைப்பும் வழங்கப்படாமல் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஏராளமான வீடுகளுக்குள்ள இப்பவும் ஒரு சில பொதுமக்கள் சிக்கி தவிச்சிட்டு இருக்கக்கூடிய சூழல் இருக்குது. இந்த பகுதி மக்கள், அதாவது இந்த சிந்து பூந்துறையில் ஆத்தங்கரையோரம் இருக்கக்கூடிய வெள்ளத்தில் சிக்கிட்டு இருக்க இந்த பகுதி மக்களுக்கு உடனடியாக இந்த அத்தியாவசிய உணவு மற்றும் பால், தண்ணீர் போன்றவற்றை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டிய தேவை இருப்பதாக இந்த பகுதி மக்கள் தெரிவிச்சிருக்காங்க. இந்த சிந்து பூந்துறை அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு 20க்கும் மேற்கொண்ட தெருக்கள் கொண்ட ஒரு 1000க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் கொண்ட ஒரு பகுதியாக இருக்குது. அதில் பெரும்பாலான பகுதியில் தண்ணீர் வடிந்திருந்தாலும் இந்த ஆத்தங்கரையோரம் இருக்கக்கூடிய ஒரு 2-3 தெருக்களில் இன்னமும் அந்த மழை வெள்ளம் என்பது முழுமையாக வடியாத சூழல் இருந்துட்டுருக்கு. ஏராளமான வீடுகளில் தற்போதும் தரைத்தளம் முழுவதும் தண்ணீர் என்பது வெள்ளத்தால் சூழ்ந்து இருக்கக்கூடிய நிலையில் அனைத்து வீட்டு உபயோகப் பொருட்கள் மற்றும் அனைத்தையும் இழந்துவிட்டு இந்த பகுதி மக்கள் நின்று கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை வேதனையோடு நம்மால் இங்கே பார்க்க முடிகிறது. உடனடியாக உதவி என்பதும் அத்தியாவசிய உணவு போன்ற பொருட்களும் கட்டாயம் தேவை என இந்த பகுதி மக்கள் கோரிக்கை வைக்கிறாங்க.
உள்ளபடியே பிரியன், அங்கிருந்து தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி. அவர்களுக்கான உதவிகள் விரைவில் சென்றடையும் என்று நம்புவோம். தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.